ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நமஸ்காரம். அடுத்த Divya Desam Thirukaarvanam அப்படின்ற க்ஷேத்திரம். இந்த பெருமாளும் ஊரகத்தான் கோவிலேயே அழகாக ஒரு சன்னதியில் சேவை சாதிக்கின்றார். இந்த கார்வானம் பெருமாள் தான் இந்த நீரகம், காரகம், கார்வானம் இவ மூணு பேரும் இன்டர்ட்வைன், கனெக்டட். இந்த மூணு பெருமாளுக்கும் ஊரகத்தான் திருவிக்கிரம பெருமாளுடைய குணங்கள் உண்டு. நீரகத்தானுக்கு நீர்மை, அந்த பெருமாளுடைய கிருப்பை இல்லைன்னா நம்ம வாழவே முடியாது. ரஹீம் தாஸ் வந்து தன்னுடைய தோஹே அப்படின்னு ஒரு நீதி ஸ்லோகங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல சம்ஸ்கிருதத்துல, அதே மாதிரி ஹிந்தியில ஒரு தோஹே அப்படின்னு வேல்யூஸ், மாரல்ஸ் கொடுக்கக்கூடிய போயம்ஸ். ரஹீமன் பாணி ராக்கியே பினு பாணி சப்சூன் பாணி கயன உப்ரை மோதி மானுஷ்சூன். அவர் என்ன சொல்றாருன்னா, தண்ணீர் இல்லைன்னா நம்மளால வாழவே முடியாது. மோத்தி, மோத்தி என்றால் முத்துக்கள், முத்துகள் தண்ணி இல்லைன்னா பிறக்காது. ஆட்டா, ஆட்டானா சப்பாத்தி பண்றோம்ல, அந்த சப்பாத்தி பண்றதுக்கே அந்த ஆட்டா, அந்த மாவை கலக்கிறதுக்கே தண்ணீர் வேணும். அந்த தண்ணீர் இல்லைன்னா ஆட்டாவை கலந்து சமைக்க முடியாது, சப்பாத்தி பண்ண முடியாது. தண்ணீர் இல்லைன்னா, தண்ணீர் இல்லாம கொஞ்ச நாளுக்கு தான் வாழவே முடியும். தண்ணீர் இல்லைன்னா லைஃப் is impossible அப்படின்னு ரஹீம் தாஸ் இந்த போயம்ல சொல்றார், தோஹையில சொல்றார். அதை மட்டும் நம்மளை பத்தி மட்டும் பார்த்துக்க கூடாது. மீன்கள், செடி கொடிகள், மற்ற அனிமல்ஸ் அதெல்லாமும் தண்ணீர் இல்லாம வாழாது. அதனால பெருமாளுடைய கிருப்பை என்ற நீர்மை அதை இல்லாம நம்மளால வாழ முடியாது. இது திருவிக்கிரம பெருமாளுடைய குணம் நம்பர் 1. குணம் நம்பர் 2 கிருப்பை. எதை இல்லாம வாழ முடியாது? கிருப்பை. அந்த கிருப்பை தான் கார்மேக பெருமாள் கருணாகர பெருமாளாக அழகாக சேவை சாதித்து நம்ம எல்லோருக்கும் கிருப்பை புரிகின்றார். மூணாவது, we should tell that he is boundless. அதுதான் கார்வானம். அவருடைய கிருப்பை தாங்கிண்டு அவர் வந்து பரந்து விரிந்து அழகாக சேவை சாதிக்கின்ற இந்த க்ஷேத்திரம் தான் கார்வானம் அப்படின்ற க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்துல பெருமாள் வந்து பார்வதிக்கு பிரத்யக்ஷம். இங்க பெருமாளுக்கு கள்வன் பெருமாள் அப்படின்ற பேர், ஹரிஹி அப்படின்னு இன்னொரு பேர். கள்வன் என்றால் நம்மளுடைய ஹிருதயத்தில் இருக்கும் அந்த பாப்பங்களை நம்மளுக்கே தெரியாமல் திருடி கொண்டு செல்பவர் தான் கள்வன். இந்த குணமும் திருவிக்கிரம பெருமாள் கிட்ட உண்டு.
நம்ம திருவிக்கிரம பெருமாளை கேட்டுமா நம்மளுடைய தலை மேல உங்களுடைய திருவடியை வைங்கோன்னு கேட்டுமா? இல்லை இல்லை. ஆனால் அந்த பெருமாளே தயை கொண்டு நம் எல்லோருடைய பாப்பங்களை அழிக்கணும் அப்படின்னு தன்னுடைய திருவடியை இந்த முழு உலகத்து மேலேயே வைத்தார். அதனால கள்வன் அப்படின்ற அழகான பெயர். தாயாருக்கு கமலவல்லி தாயார் அப்படின்ற பெயர். திருவிக்கிரமனை பத்தி ஆளவந்தார் ஸ்தோத்திர ரத்னத்துல எடுக்கிறார். சுவாமி சொல்றார், கதா புனఃசங்கர தாங்க கல்பக துவஜாரவிந்தாங்குஷ வஜ்ரலாஞ்சனம் திருவிக்ரமத்வச்சரணாம்புஜத்வயம் மதிய மூர்த்னானமகம் கரிஷ்யதி அப்படின்னு அழகான இந்த ஸ்லோகத்தை ஸ்தோத்திர ரத்னத்துல ஆளவந்தார் எடுக்கின்றார். இந்த ஆளவந்தார் சுவாமியுடைய திருவடியை பிடிச்சிண்டு பெருமாளுடைய திருவடியை சரணாகதி செய்து கள்வ பெருமாளை போற்றி நம்ம எல்லோருடைய பாப்பங்களை எடுக்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டு அவரை போற்றி இந்த 53rd 53வது திவ்யதேசத்தை முடித்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம்.